வணக்கம். அதிகாரம் 65, சொல்வன்மை, குறள் எண்:646. வேட்பந்தான் சொல்லி பிறர் சொற்பயன் கோடல் மாட்சியின் மாசற்றார் கொல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். வேட்பந்தான் அப்படின்னா என்னென்னா, வேட்பம்னா நம்ம விருப்பம். வேட்பந்தான்னா விரும்பும்படியாக, பிறர் விரும்பும்படியாக சொல்லி, ஒரு சொல்லை சொல்லி பிறர் சொல் பயன் கோடல், பிறர் சொல்லும் சொல்லிலிருந்து என்ன பயன் நமக்கு இருக்கிறது என்று அந்த சொல்லை ஆராய்ந்து அறிந்து செய்வது. அப்படிப்பட்டவர் எப்படிப்பட்டவர், அதை தான் அடுத்து சொல்லியிருக்காங்க. மாட்சியின் மாசற்றார் கோல், அதுவே ஒரு பெருமை மிக்கவரது மாசற்ற கொள்கையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறளில் இந்த கிறிஸ்பா என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பிறர் விரும்பக்கூடிய சொல்லை பிறர் விரும்பும்படியாக கூறி பிறர் கூறும் சொல்லின் பொருளை அறிந்து அதிலிருந்து நன்மைகளை நாம் கற்றறிந்து பயனை ஆராய்ந்து இருப்பதே ஒரு பெருமையுடைய மாசற்ற ஒருவரது கொள்கையாக கருதப்படும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: பிறர் விரும்பும்படியாக நாம் பேச வேண்டும். அதே போல பிறர் பேசும்போது அச்சொல்லின் பயனை ஆராய்ந்து அறிய வேண்டும். அதுவே மாசற்ற பெருமைக்குரியவரின் கொள்கையாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.